அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/5/2024 சித்திரை மாதத்தின் 24ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வீண் விரய செலவுகள் நிச்சயமாக குறையும். பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த தாந்திரிக பரிகாரத்துக்கு நீங்கள் செய்கிறதுக்கு தேவையான பொருள் வெள்ளை நிற காகிதம் ஒன்று எடுத்துக்கோங்க, சிகப்பு நிற பேனா ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் இல்லையா, 1 2 1 2 1 2 777, 1 2 1 2 1 2 777. இந்த நம்பரை 127 முறை எழுதி நல்லா மடித்து அந்த காகிதத்தை நல்லா மடிச்சுக்கோங்க. வெள்ளை எழுது மஞ்சள் நூலால் கட்டிட்டு ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீருக்குள்ளே போட்டு வச்சுருங்க. இது எல்லாமே நீங்கள் செவ்வாய் ஹோரை நேரத்தில் தான் செய்யணும். செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்து முடிச்சுட்டு அதை அப்படியே பூஜையில் இருக்கட்டும் விட்டுருங்க. நாளை காலை புதன்கிழமை அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இந்த பரிகாரத்தை தவறாமல் இன்னைக்கு செவ்வாய் ஹோரை நேரத்தில் செய்யுங்க. இந்த எண்களை எழுதும்போது பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தேவையில்லாத வீண் விரய செலவுகள் நிச்சயமாக குறையும். பணம் சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். செய்யும்போது முழு நம்பிக்கையோடு பணம் சேரணும், தங்கம் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகணும்னு சொல்லி முழு நம்பிக்கையோடு இறைவனை நினைச்சிட்டு செய்யுங்க. நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து தான் இதை செய்யணும்னு இல்லை, வெளியில் ஹாலில் கூட உட்காந்து எழுதிட்டு அதன் பிறகு கொண்டு போய் பூஜை அறையில் வைக்கலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இனிமே எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவி அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.